என்னோடய கிச்சனில் இருக்கிற விநாயகர் பாருங்கள், லக்ஷ்மி குபேரர், இந்த நந்தி பகவான் எல்லாரையும் நமஸ்கரிச்சுட்டு தான் சமையலுக்கு வருவேன். வாங்க வீடியோக்கு போகலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு கடலமா சட்னி சொல்லித்தரேன், பாம்பே சட்னி. இது வந்து நிறைய வித்தியாசமாக பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்குறது இது கடலமா சட்னி தானே, எல்லோரும் பண்ணுறது தானே அப்படின்னா கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுறது தான். சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் நான் சொல்லிக் கொடுக்கறது. குடமிளகாயை வச்சு நம்ம வந்து சாம்பார், கறி பண்ணியிருப்போம், தயிர் பச்சடி பண்ணியிருப்போம். இந்த குடமிளகாயை வச்சு நான் வந்து கடலமா சட்னி சொல்லித்தரப்பேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து பாதி குடமிளகா இந்த சைஸில் நறுக்கி, உங்களுக்கு எப்படி விருப்பமோ அப்படி நறுக்கிக்கோங்க. கடுகு, பச்சை மிளகாய், உளுத்தம்பருப்பு கொஞ்சம் ஒரு 1.5 டீஸ்பூன் போட்டிங்கன்னா அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு கம்மியாக போட்டுக்கோங்க. பெருங்காயம், இவ்வளோ தான் இதுக்கு தேவை. இப்போ எண்ணெய் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் பக்கம் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ கடுகு பொரிய விட்டுடலாம். இப்போ கடுகு பொரிஞ்சிட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இந்த பருப்பெல்லாம் தாளிச்சுடலாம். இப்போ இந்த பருப்பு போட்ட கையோடவே இந்த குடமிளகாயும் போட்டு பெருங்காயத்தையும் போட்டு நம்ம வதக்க ஆரம்பிச்சிடலாம். அப்போ ரெண்டும் ஈக்குவலாக வதங்கிடும். இப்போ பார்த்தீங்கன்னா குடமிளகாயும் பருப்பு கோல்டன் ப்ரௌன் வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஏன்னா இது வேக வேறு போடுறதுனால கரெக்டாக இருக்கும். நான் 1 கப் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை சேர்த்து ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். இப்போ இது பாருங்கள், லேசாக வந்து வதங்கினா போதும், ரொம்ப வதக்க வேண்டாம். இப்போ வந்து கல் உப்பு, கொஞ்சம் மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். இப்போ இதில் 1 கப்பு நம்ம கடலை மாவு போட்டோம்னா 2 கப் தண்ணி விட்டால் கரெக்டாக இருக்கும். இப்போ 2 கப் தண்ணி விட்டு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இன்னொரு 3/4 கப் தண்ணி விட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து அந்த குடமிளகாயும் வெந்தெடுத்து கடலை மாவும் வெந்தெடுத்து இப்போ வந்து இதில் வந்து கொத்தமல்லி நம்ம சேர்த்துடலாம். அதை தவிர வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு லெமன் சாறு பிழிஞ்சு வச்சுருக்கேன். இது வந்து வேணும்னா போட்டுக்கோங்க, வேண்டாம்னா வேணாம். ஆனால் நல்லா புளிப்பாக ரொம்பவே நல்லாயிருக்கும். இதை விட்டுடலாம். இது வந்து பூரி சப்பாத்திக்கு ரொம்பவே பொருத்தமாக இருக்கும். அதை தவிர வந்து இன்றைக்கி ஏகாதசி, அதனால நான் சப்பாத்தி பண்ணியிருக்கேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி ரெண்டுத்துக்கும் பூரிக்கும் சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். இது வந்து இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye, take care.